5 நாட்களுக்கும் தமிழ்நாட்டில் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகதாங்க போகுது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. விட்டு விட்டு ஒரு சில மாவட்டங்களில் ஒவ்வொரு நாளும் மழை வந்து பதிவாகிட்டே தான் இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஜூன் 1ஆம் தேதியில தொடங்கிய மழை பொழிவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக மழை பெய்து கொண்டிருக்கு. நேற்றைய தினங்களில் நம்ம பார்த்தோம், தென் மாவட்டத்தில் பலத்த மழை வெளுத்து வாங்கியது. மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களில் கனமழையானது பதிவானது. இன்றைக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும், அடுத்து வரக்கூடிய நாட்கள் எங்கெல்லாம் நமக்கு கனமழை தீவிரமாகும் சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். 5 நாட்கள் நமக்கு மழை இருக்குது, எந்தெந்த மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மாலை இரவு நேரங்களில், மாலை மற்றும் இரவு நேரங்களில் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக தாங்க இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு சில மாவட்டங்களில் மழை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க, சில மாவட்டத்தில் மழை வரல அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துறீங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த ஜூன் 7க்குள்ள எல்லா மாவட்டத்திலையும், சென்னை உட்பட எல்லா மாவட்டத்திலையும் கனமழை கண்டிப்பாக கிடைச்சிரும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக மழை வந்து தீவிரமாயிட்டு இருக்கு. சில மாவட்டங்களில் மாலை நேரங்களில், சில மாவட்டத்தில் இரவு நேரங்களில், ஒரு சில பகுதிகளில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களிலும் மழை வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. எந்த மாற்றமும் இல்லை. வருகிற ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை வட தமிழக உள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் மறுபடியும் கனமழை தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்களை எடுத்து பார்க்கும்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் ஜூன் 4, 5, 6, 7 தேதிகளில் படிப்படியாக நமக்கு மழை தீவிரம் அதிகரிக்க தொடங்கிறோம். ஏற்கனவே விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் கனமழை பதிவாகிருச்சு. கடந்த நாட்களில் மழை பெய்தது. ஜூன் 1ஆம் தேதியே மழை பொழிவு பதிவானது. வரக்கூடிய நாட்களிலும் மிதமான மழை தொடரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள்ங்கிறது 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதிகளுக்குள்ள தீவிரமடையும். தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகளும் அதிகமாக இந்த பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் மீண்டுமாக கனமழை தொடங்க வாய்ப்பு. ஏற்கனவே சேலத்தில் மழை வந்திருக்கு, இருந்தாலும் மறுபடியும் ஒரு முறை மழையினுடைய தீவிரம் நாளை முதலாக படிப்படியாக அதிகரிக்க தொடங்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டங்களில் மீண்டுமாக மழை பொழிவுகள். இதுவரைக்கும் இன்னும் சரிவர மழை எங்களுக்கு வரவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்குள்ளாக உள் மாவட்டத்திலையும் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கிரும். ஆகவே இந்த 7ஆம் தேதிக்குள்ள வட தமிழக கடலோர மாவட்டங்களும் உள் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கிடைக்கும். வெயிலுடைய தாக்கம் தாங்க ரொம்ப அதிகமாக இருக்குது, குறைஞ்ச மாதிரியே தெரில வெயில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. வெயிலுடைய தாக்கம் படிப்படியாக குறையும். இனிமே வரும் நாட்களில் வெயிலின் தாக்கம் குறையும். 4ஆம் தேதிக்கு அப்புறம், இந்த ஜூன் 4க்கு அப்புறம் பகல் நேர வெப்பநிலை சற்று குறைந்து மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய 3லேருந்து 4 நாட்களுக்குள்ள கனமழைங்கிறது தீவிரமாகும். சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல நேற்றைக்கும் மழை வந்திருக்கு. நேற்றைக்கும் ஒரு சில இடங்கள் மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா, சில இடத்துல கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழை, சில பகுதிகளில் காற்றும் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டிருக்கு. வெறும் காற்று மட்டுமே அடிக்கிறது, ஆனால் மழை எங்களுக்கு வர்றதில்லை அப்படின்னு சொல்லி ராமநாதபுரம், அதுக்கப்புறம் அந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய பகுதிகள், இங்கெல்லாம் நிறைய பேர் வந்து அவ்வப்போது வானம் மேகமூட்டமாக இருக்குது, ஆனால் மழை மட்டும் சரியாக தீவிரமாக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய இந்த 3லேருந்து 4 நாட்களுக்குள்ள மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை பகுதியாக இருக்கும். சில இடங்களில் மட்டும் மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழையாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ளேயே நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைச்சிரும். அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இப்போ தென்மேற்கு பருவமழை ஒரு பக்கம் தீவிரமாகிட்டு இருக்குங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சியில் சில இடங்களில் கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கடந்த நாளில் சொல்லியிருந்தீங்க, தேனி தென்காசியில் வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. மழையும் நமக்கு இனிமேல் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை இருக்க போதுங்கிறதுனால இந்த நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் இருக்கிறவங்க நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. ஏன்னா அடுத்த 4 மாதமும் உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால நிச்சயம் அதிக மழை பொழிவை நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். ஏன்னா சென்னை பொறுத்தவரை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்கு பருவமழையில் அதிக மழை கிடைக்கும். தேனி, தென்காசி மாவட்டங்கள் தென்மேற்கு பருவமழையில தான் ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு அதிக மழை பொழிவுங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷமும் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் அதிக மழை பொழிவுகள் கிடைக்கும். ஏன்னா கேரளா மற்றும் கர்நாடகாவில் இந்த வருஷம் நம்ம கூடுதல் மழை பொழிவும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த கடலோர பகுதிகளெலாம் மிக கனமழையிலேருந்து அதிக கனமழை, கேரள கடலோர பகுதிகள் திருவனந்தபுரம், கோழிக்கோடு, அதுக்கப்புறமா நம்ம கேரள பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள், நிச்சயமாக நம்ம கேரள மாநிலம் முழுவதுமாகவே மிக கனமழையினுடைய தீவிரம் இனி வரும் நாட்களில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதில் வெள்ளப்பெருக்கு மற்றும் வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த ஜூன் 2வது 3வது வாரத்தில் படிப்படியாக மேலும் பருவமழையானது தீவிரமடையும். இந்த கர்நாடகாவில் எப்போ நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும்னா இந்த ஜூலை 10ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள்ள இந்த ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள பருவமழை மேலும் தீவிரமடைந்து கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் முதற்கொண்டும் மிக கடுமையான வெள்ள பாதிப்புகள் இந்த வருஷம் சந்திக்கும். ஆகஸ்ட் மாதங்களுக்குள்ளேயே நமக்கு நிறைய இடங்கள், நிறைய பகுதிகளில் கண்டிப்பாக நமக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுருங்கிறதுனால தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நமக்கு மேட்டூருக்கு நீர் வரத்துங்கிறது இந்த வருஷம் உறுதியா நமக்கு வந்து அதிகரிக்கும். பல இடங்கள்ல நமக்கு மழை பொழிவும் ஒரு பக்கம் தீவிரமா நமக்கு வந்து பதிவாக போகுது. பெங்களூர் பகுதிகள்ல மழை வருமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை நாளுக்கு நாள் படிப்படியாக தீவிரமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியா நம்ம பார்க்கக்கூடியது டெல்டா மாவட்டங்கள். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை. இங்க தாங்க நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இங்க வந்து மழையினுடைய தீவிரம் குறைந்து பல நாட்கள் ஆகிடுச்சு. ஆனா எங்களுக்கு வந்து மழை சரியா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வரும் நாட்கள்ல மழை வாய்ப்புகள் டெல்டாவிலும் அதிகரிக்கும். ஏன்னா இந்த பகுதிகளுக்கு மட்டும் நமக்கு மழை பெய்யாம விட போறது கிடையாது. ஜூன் 7க்குள்ள உங்களுக்கு படிப்படியா நமக்கு மழை பொழிவு தீவிரமாக தொடங்கி, இந்த புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலாம் இனி வரும் நாட்கள்ல மழை அதிகரிக்கும். தயாரா இருந்துக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் பகல்ல மழை கிடையாது. மாலை மற்றும் இரவுல தான் நமக்கு கனமழை வந்து தீவிரமாகும் அப்படிங்கிறதுனால, எப்பயுமே நீங்க உஷாரா தான் இருக்கணும் டெல்டா பகுதிகள். தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்குள்ள படிப்படியா நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகரிக்க தொடங்கிரும். இப்ப வரக்கூடிய ஒவ்வொரு மழையும் சாதாரண மழையை நம்ம பார்க்க முடியாது. காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். அப்ப காற்று வந்து ஒரு புயல் காற்று போல இருக்கும். நிறைய இடங்கள்ல ஒரு தரைக்காற்று அந்த வேகத்தன்மை பொறுத்தவரை 30லிருந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சில இடங்கள்ல பலமான தரைக்காற்று வீசிய பிறகு அதுக்கப்புறமா நமக்கு மழை வந்து ஒரு சில இடங்கள்ல தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே காற்றுடைய வேகம் ரொம்ப பலமாக அடித்த பிறகுதான் இந்த கனமழை தொடங்க போகுது. ஏன்னா இந்த பருவமழையினுடைய தீவிரத்தன்மை இன்னும் அதிகமாகும் போது நமக்கு மழை வாய்ப்புகளும் கூடுதலாகவே நமக்கு வந்து பதிவாகும். இதுல ஏதாவது வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பா அதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. தாழ்வு பகுதி எதுவும் உருவாக போறது கிடையாது. இருந்தாலும் நமக்கு மழை பொழிவுகள் உருவானாலும் தமிழ்நாட்டை நோக்கி நகர போறதும் கிடையாது. ஏன்னா காற்றுடைய திசை உங்களுக்கு தெரியும், இது வடகிழக்கு பருவமழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே தமிழ்நாட்டை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பும் அதிகம் கிடையாது. ஆகவே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள்ல அவ்வப்போது நமக்கு விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை இருந்தாலும் கேரளா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலும் இந்த ஆண்டு மிக கடுமையான கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். செப்டம்பர் மாதம் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்கும் அப்படிங்கிறதுனால வெயில் கடுமையாக இருந்த பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்கள்ல கனமழை அப்படிங்கிறது தீவிரமடையும். ஏன்னா செப்டம்பர் வரைக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக வெயில் கடுமையா இருந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுதுங்கிறதுனால பகல் நேரங்கள்ல படிப்படியா இந்த ஜூன் 4க்கு அப்புறம் உங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் குறைகிறத நம்ம பார்க்க முடியும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.